நேற்றைய தினம் பெய்த திடீர் மழையால மழைக்குள்ள நானும் தம்பியும் ஒரு பெரிய அட்டகாசமே போட்டுட்டு வந்துட்டோம்னு சொல்லணும். ஆனா அந்த மழையின் விபரீதம் வந்து அந்த மழைக்குள்ள நனையக்க எங்களுக்கு தெரியல. அதுக்கு பிறகு வீட்டை வந்து நியூஸ்களை பார்க்க தான் தெரியும் அந்த மழையிட விபரீதம் என்னென்னு. நேற்று திடீரென்று பெய்த இந்த மழையால கிளிநொச்சி மாவட்டத்துல நிறைய வீடுகளுக்குள்ள வெள்ளம் புகுந்திருக்கு. அதாவது வீதிகள்ல இருக்கிற தண்ணீர் வந்து வழிந்தோட முடியாம நிறைய பேரோட வீட்டுக்குள்ள இதுவரைக்குமே தண்ணீர் இருக்கிறதா தகவல்கள் வெளியாகுது. அது மட்டும் இல்லாம திருகோணமலை மாவட்டத்துல ஒரு வயதும் ரெண்டு மாதமும் நிரம்பின குழந்தையோரால் முன்னுக்க நீர் தேங்கி நின்றுருக்கு. அந்த குழந்தை வீட்டை வந்து விளையாண்டு கொண்டு வந்துட்டு தண்ணி இருந்த இடத்துக்கு போனதும் அதுக்குள்ள சறுக்கி விழுந்து அந்த குழந்தையும் இறந்திருக்கு. அதே நேரத்துல இடிமின்னல் தாக்கத்தால நாலு பேர் வந்து அதி தீவிர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கப்பட்டு அதுல இரண்டு பேர் வந்து கவலைக்கிடமா இருக்கிறாங்களாம். இப்படி இந்த மழையில நிறைய அசம்பாவிதம் நடந்திருக்குன்னு தான் சொல்லணும். திடீரென்று ஒரு மழை பெய்திருக்கு, இது என்னத்துக்காக பெய்திச்சு, நன்மைக்காகவா தீமைக்காகவான்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. ஆனா எல்லாருமே யோசிக்கிற மாதிரி இந்த மழையும் ஒரு தீமையான மழையா தான் வந்திருக்கு. ஏண்டா மேற்காவுகை செயற்பாட்டால தான் இந்த மழை வந்து உருவாகி இருக்காம். இந்த மழை உருவாகின நேரத்துல கிட்டத்தட்ட எதிர்வரும் மே மாதம் இரண்டாம் தேதி மட்டும் காலையிலிருந்து இரண்டு மணி மட்டும் அதிகளவான வெப்பமா இருக்கும். இங்க இயங்கவே முடியாது என்ற அளவுக்கு வெப்பமா இருக்கும். உண்மையாவும் அதுதான். இப்ப இங்க பாத்தீங்கன்னா சரியான வெக்கையா இருக்கு. இந்த வெக்கையை தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு வெக்கையா இருக்கு. இரண்டு மணிக்கு பிறகு வந்து அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாக கூடுமா, அதாவது கிட்டத்தட்ட நூறு மில்லி மீட்டருக்கு அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாக கூடும் என்ற அறிக்கையையும் இப்ப வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த மழையால நடைபெறக்கூடிய இன்னொரு முக்கியமான விடயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதிகளவான இடிமின்னல் தாக்கல்கள் இடம்பெறுமாம். ஏண்டா இது மேற்காவுகை செயற்பாட்டால இடம்பெறதால கண்டிப்பா இடிமின்னல் தாக்கம் இடம்பெறும் என்று சொல்லியிருக்கிறாங்க. நேற்றைய தினம் பெய்த அந்த அதிகமான மழையில இடிமின்னல் தாக்கம் இடம்பெற்றதால தான் நாலு பேர் வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுல ரெண்டு பேர் வந்து அதி தீவிரமா சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் மோசமான நிலையில இருக்கிறாங்களாம். இப்படி நீங்க எதிர்பார்க்கிற மழை இல்லை, இந்த ரெண்டு மணிக்கு பிறகு மழை பெய்து நல்லா இருக்கும், வெக்கை இல்லாம இருக்கும் எல்லாம் யோசிக்க தோணிதான் நேற்று நாங்களே பைக் எடுத்து இந்த தேசமே சுற்றுலாமாய் வந்த நாங்க இந்த மழையை கண்ட சந்தோஷத்துல என்ன செய்யறதுன்னு தெரியாம தான் அவ்வளவு வேலையும் செய்த நாங்க. ஆனா அதுக்கு பிறகு பிறகுதான் ஒவ்வொரு நியூஸை பார்க்க தெரியும் இந்த மழையால இவ்வளவு பாதிப்புகள் இருக்கு. இந்த மழை வந்து இதோட முடிய போறதில்லை. அதிகாலையிலிருந்து ரெண்டு மணி மட்டும் அதிகமான வெயில் இருக்கும். வெயிலுக்குள்ள போவைக்க அதற்கேற்ற தற்பாதுகாப்புகளோட வெயில்ல செல்லவும். ஏன்னா இந்த வெயிலும் அதிக வெப்பநிலையோட இருக்கிறதால இதுவும் வந்து மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இந்த ரெண்டு மணிக்கு முதல் வார வெயிலும் கூடாது, ரெண்டு மணிக்கு பிறகு வார மழையும் கூடாது.
அப்படித்தான் நாங்க மழைக்குள்ள போக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டாலும் இந்த மழைக்கேற்ற மாதிரி பாதுகாப்பான பயணத்தை வெளியில செய்ய சொல்லியும் அறிவித்தல் இப்ப வெளியாகி இருக்கு. ஏன்னா இடிமின்னல் தாக்கம் தான் அதிகளவா இருக்கும். நேற்று நாங்க பைக்ல வந்து கொண்டிருக்கவே அதிகளவா இடிமின்னல் தாக்கம் இடம்பெற்றிருந்துச்சு. அதனால தொடர்ச்சியா இந்த மழை வந்து மே மாதம் இரண்டாம் தேதி மட்டும் இருக்குமன்றதையும் இப்ப வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, எதிர்வரும் பத்தாம் தேதி வங்காள விரிகுடாவுல ஒரு தாளமுக்கமும் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்காம். அப்ப அதனால இந்த மழை வந்து மே ரெண்டாம் தேதி குறைவடைந்ததற்கு பிறகு மீண்டும் வந்து பத்தாம் தேதி ஒரு தாளமுக்கத்தோட மீண்டும் மழை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனா மழையண்டையும் உண்மையாவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வெக்கையை வந்து தாக்கு பிடிக்க எல்லாமே இருக்கு. அவ்வளவு அதிக அளவு இங்க சூடா இருக்கு, வெளியில போக இயலாத அப்படி ஒரு வெப்பமா இருக்கு. இந்த வெப்ப நேரத்துல திடீரென்று பெய்த மழை வந்து உண்மையா மக்களுக்கு ஒரு மன நிம்மதியா இருக்கும். ஆனா அதே நேரத்துல இன்னொரு முக்கியமான விடயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த திடீரென்று பெய்த மழையால நிறைய இடங்களை வந்து பயிர்ச்செய்கை பாதிப்புக்குள்ளாயிருக்கு. அதாவது நுவரெலியா மாவட்டங்கள்ல அதிகளவான மழை வீழ்ச்சிகள் பதிவாகி இருக்கிறதால அங்க பயிர்ச்செய்கையில ஈடுபட்டிருந்த பயிர்ச்செய்கை நிலங்களுக்குள்ள எல்லாம் தண்ணீர் புகுந்து தண்ணி இது வரைக்குமே தேங்கி நிக்குதாம். அதனால பயிர்ச்செய்கைக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதனால மரக்கறிகளோட விலைகள் கூடக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இப்ப திடீரென்று வெப்பமா இருக்கும், வெப்பம் தணிஞ்சு குளிரா மாறும், குளிரா மாறினதுக்கு பிறகு அதால பாதிப்பு வந்து மீண்டும் மரக்கறிகளோட விலைகள் உயரும். இப்படியாவே வளமையான செயற்பாடாவே இது போய்கொண்டிருக்கு. வெப்பமா இருக்கேக்க அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இளநீர் வாங்க போனீங்கன்னா இளநீர் வந்து ஒண்டி இருநூற்றி ஐம்பது ரூபாவா இருக்கும். அந்த நேரமும் விலை கூட வார்த்தை இருக்கும். சரி, அப்பா ஓரளவு இப்ப மழை பெய்யுது, மழை வந்தாலும் பிரச்சனை, வெயில் வந்தாலும் பிரச்சனை, இந்த காலநிலை என்ன செய்தாலும் எங்களுக்கு எப்பயுமே பிரச்சனையா தான் இருக்கு. அவசரமா இது ஒரு சிவப்பு அறிவிப்பாவே திடீரென்று வெளியாயிருக்கு. இப்ப எங்களோட நாட்டை பொறுத்தளவுல குற்ற புலனாய்வு திணைக்களத்துல வந்து அதிகளவா எல்லா பிரமுகர்களும் என்றே சொல்லலாம், எல்லாம் அரசியல் தலைவர்களும் ஒவ்வொரு நாளும் போய் வந்த வண்ணமே இருக்கிறாங்க. இந்த வகையில முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்ற புலனாய்வு திணைக்களத்துல வாக்குமூலம் வழங்குறதுக்காக, அதாவது ஒரு லஞ்ச ஊழல் சம்பந்தமாக வாக்குமூலம் வழங்குறதுக்காக குற்ற புலனாய்வு திணைக்களத்துல ஆஜராயிருக்கிறாரு. இப்ப அதை முடிச்சுட்டு வெளியில வந்தா தான் தெரியும் அவர் சம்பந்தமான என்ன கேள்விகள் வினவப்பட்டது, அது சம்பந்தமான தகவல்கள் வெளிவந்தவுடன் அந்த தகவல்களுடன் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். அதே நேரத்துல திருப்ப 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 சொல்லிக்கொள்றேன், நேற்றைய தினம் திடீரென்று பெய்த மழையில நானும் தம்பியும் நல்லாவே ஒரு சுத்து சுத்திட்டு வந்த மாதிரி கடைசி மட்டும் நீங்க அந்த வேலை செய்யாதீங்க. ஏன்னா இந்த மழை வந்து மிகவும் ஆபத்தான ஒரு மழையா மாறி இருக்கிறதால இந்த ரெண்டு மணிக்கு பிறகு மழை பெய்தா வீட்டே இருந்து பிளேண்டி குடிச்சு கொண்டு மரவள்ளி மிக்சர் இப்படியெல்லாம் சாப்பிட்டு கொண்டு ரசிச்சு கொண்டு இருக்கலாமே தவிர இந்த மழை நேரத்துல அதிகளவா வெளியில பயணிக்க வேணாம். அதே நேரத்துல எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து காணொலிகளை பார்த்தீங்கன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவா அமையும்.